அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலனை தந்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான பதிவுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டுமே இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டிருக்கும். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை முழுவதும் அற்புதமான பலனை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியது. அதாவது தங்கத்தையும் செல்வத்தையும் பணத்தையும் மழை போல உங்களுடைய இல்லத்தில் பொழிய வைக்கக்கூடிய அற்புதமான பதிவுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வாழ்நாள் முழுவதுமே பலன் தரக்கூடியது. பரம ஏழையையும் பணக்காரராக்கக்கூடிய அற்புதமான ஒரே ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்கள் எழுதும்போது உங்கள் வீட்டில் தினமுமே பண மழை பொழிய ஆரம்பிக்குங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்திய மிகவும் அற்புதமான வார்த்தை. இதுவரைக்கும் யாருமே சொல்லாதது, எங்கேயுமே கேட்டிருக்க முடியாத அற்புதமான ஒரு மந்திர வார்த்தையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். பணம் வேண்டாம், செல்வம் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் ஒருவரும் கிடையாது. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பணத்தையும் செல்வத்தையும் கொட்டி கொடுக்கக்கூடிய இந்த ஒரு மந்திர வார்த்தையை நம்ம எப்பொழுது எழுதணும், எத்தனை முறை எழுதணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நிறைய பேருடைய வாழ்க்கையில் பண கஷ்டம் அது மட்டும் கிடையாதுங்க, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாத வறுமை நிலையிலே இருப்பாங்க. என்னதான் ஓடி ஓடி உழைத்தாலும் ஒரு ரூபா கூட பணம் தங்க மாட்டேங்குது. வீட்டில் எந்த ஒரு சுபிக்ஷமும் இல்லை, ஐஸ்வர்யமும் இல்லை அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த பதிவை தவற விட்டுடாதீங்க. இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திர வார்த்தை மிகவும் சக்தி வாய்ந்தது. நிறைய பேருடைய வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கே உரிய பணத்தையும் செல்வத்தையும் பொழிய வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம் கனகதாரா ஸ்தோத்திரம். அதாவது இது பார்த்தீங்கன்னா செல்வத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயை போற்றி பாடக்கூடிய ஒரு பாடல். இதை நம்ம சொன்னாலும் சரி, காதால கேட்டாலும் சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களும் செழிப்புகளும் ஐஸ்வர்யங்களும் 16 வகையான செல்வங்களும் உங்களுடைய இல்லம் தேடி வருவதாக ஐதீகம். நிறைய பேருடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்த அற்புதமான ஒரு மந்திரன் கூட சொல்லலாம். இந்த கனகதாரா சோஸ்திரத்தை நம்மளால அத்தனை பெரிய வரியை தினமும் எழுத முடியாது. இந்த ஒரு பாடலை மிகவும் எளிமையாக இரண்டே இரண்டு வரியில கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு மந்திர வார்த்தையை தான் நீங்கள் டெய்லியுமே எழுதும்போது நிச்சயமாக பணமழை உங்கள் வீட்டில் பொழிய ஆரம்பிக்கும். 3 நாட்களில் நல்ல ஒரு பண வரவை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் எழுதலாம். பணம் வேண்டான்னு சொல்கிறவங்க இந்த காலத்தில் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு பண தேவைகள் இப்போ அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தையும் வறுமை முற்றிலும் நீங்கி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் செல்வாக்கையும் ஒரு லக்ஸரி லைஃபையும் வாழக்கூடிய அமைப்பை இந்த ஒரு வரி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தினமுமே அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுதுனீங்கன்னா ரொம்ப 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 சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. சப்போஸ் உங்களால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுத முடியல அப்படின்னா காலையில் ஒரு 4:30 மணிலேருந்து ஒரு 8 இல்லைன்னா ஒரு 9 மணிக்குள்ளே நீங்கள் குளித்து முடிச்சுட்டு வந்து இந்த ஒரு மந்திர வார்த்தையை எழுதலாம். சப்போஸ் காலையில் முடியாதவங்க மாலை நேரத்தில் 6லேருந்து இரவு 12 மணிக்குள்ளே உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்குதோ அப்போ வந்து இதை நீங்கள் எழுதலாம். அதாவது இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது உங்களுக்கு சின்னதாக ஒரு நோட்டு வாங்கிக்கோங்க. இந்த நோட்டில் தான் நீங்கள் எழுத போகிறீங்க. அதாவது ஸ்ரீராம ஜெயம் நம்ம எழுதுகிறோம் பாருங்கள், அது போல் தான் நீங்கள் எழுத போகிறீங்க. ஒரு நாளைக்கு எத்தனை முறை எழுதலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 108 முறை எழுதுனா ரொம்ப ரொம்ப விசேஷம். 108 முறை எழுத முடியாதவங்க 54 முறை எழுதலாம். எந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை அதிகப்படியாக எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலனை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியது. சப்போஸ் உங்களால் 108 முறை 54 முறை எழுத முடியாதவங்க டெய்லியுமே ஒரு 27 முறையாவது எழுத பாருங்கள். இந்த மந்திரத்தை எழுதுறதுக்கு முன்னாடி நீங்கள் பூஜை ரூமில் அமர்ந்து கொண்டு தாராளமாக எழுதலாம். எந்த இடத்துல சுத்தபத்தமாக இருக்கோ அந்த இடத்துல இருந்து கொண்டு நீங்கள் எழுத வேண்டும். வடக்கு பக்கம் பார்த்தது போல் இல்லைன்னா கிழக்கு பக்கம் பார்த்தது போல் அமர்ந்து கொண்டும் எழுதலாம். வெறும் தரையில் அமராமல் ஏதாவது மேட்டு பெட்ஷீட்டு ஏதாவது ஒரு பலகையில் மேலே கூட அமர்ந்து கொண்டு நீங்கள் எழுதலாம். இப்போ நீங்கள் காலையில் எழுதுறீங்கன்னா ரிப்பீட்டடாக காலையில் தான் எழுதணும். மாலை நேரத்தில் எழுதுறீங்கன்னா மாலை நேரத்தில் எந்த நேரத்தில் எழுதுனீங்களோ அதே நேரத்தில் தான் எழுதி கொண்டே வரணும். எத்தனை முறை எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நாட்களுக்கு எழுதணும். வாழ்நாள் முழுவதும் நமக்கு பண தேவைகள் இருந்து கொண்டே இருக்குது. நம்மளுடைய சந்ததிகள் அனைவருமே நல்ல ஒரு கொடீஸ்வர யோகத்தோட பணவரவோடு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாழ்நாள் முழுவதும் எழுதலாம். சப்போஸ் வாழ்நாள் முழுவதும் எங்களால் எழுத முடியாது அப்படின்னீங்கன்னா ஒரு 21 நாட்கள் இல்லைன்னா 48 நாட்கள் தொடர்ந்து எழுதி பாருங்கள். உங்களுக்கு நல்ல மாற்றத்தை இந்த மந்திரம் உங்களுக்கு கொடுத்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்களாகவே வாழ்நாள் முழுவதும் எழுத ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு பணத்தையும் செல்வத்தையும் தங்கத்தையும் கொட்டி தரக்கூடிய அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் விம் ஸ்ரீம் விம் I'm ஹ்ரீம் க்ளீம் கனகதாரையே ஸ்வாகா. ஓம் விம் ஸ்ரீம் விம் I'm ஹ்ரீம் க்ளீம் கனகதாரியே ஸ்வாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை தான் நீங்கள் ரெட் கலர் பெண்ணால் ஒரு நோட்டில் எழுத போகிறீங்க. ஸ்ரீராம ஜெயம்லாம் நம்ம எழுதுகிறோம் இல்லையா, அதே போல் நான் சொன்ன முறையில் நீங்கள் ரெட் கலர் பெண்ணால் எழுதுறீங்க. இதில் இருக்கக்கூடிய விம் அப்படின்றது பார்த்திங்கன்னா விஷ்ணு பகவானை குறிக்கக்கூடியது. ஸ்ரீம் அப்படின்றது மகாலட்சுமி தாயாரை குறிக்கக்கூடிய பீஜ மந்திரம். ஐம் அப்படின்றது சரஸ்வதி தாயாரை குறிக்கக்கூடியது. ஹ்ரீம் அப்படின்றது புவனேஸ்வரி தாயாரை குறிக்கக்கூடியது. க்ளீம் அப்படின்றது பார்த்திங்கன்னா நம் நினைத்ததை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான பீஜ மந்திரம். கனகதாரா அப்படின்னா தங்க மழை அல்லது பொன்மழை என்று இதற்கு அர்த்தம். இது பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரரால் இயற்றப்பட்ட ஒரு புகழ்பெற்ற ஸ்தோத்திரம். இதை சொல்வதின் மூலமாக மகாலட்சுமி தாயாரின் அருளால செல்வமும் செழிப்பும் பொழிவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம்.
அதனால் கண்டிப்பாக இந்த பதிவை யாரும் தவற விட்டுடாதீங்க. சப்போஸ் டெய்லியும் எழுதும்போது நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டா என்ன செய்வது அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் காலையில் எழுதுனீங்கன்னா நீங்கள் மதியம் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு அப்புறம் நீங்கள் மறுநாள் காலையில் குளிச்சுட்டு திருப்பி இந்த மந்திரத்தை எழுதலாம். மாலை நேரத்தில் தான் நாங்கள் எழுதுகிறோம் அப்படின்னா அன்றைய நாள் மட்டும் நீங்கள் எழுத வேண்டாம். அதனால் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே நீங்கள் எழுதிட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலத்தில் எழுதலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக மாதவிடாய் காலத்தில் எழுதலாம். குளித்து முடிச்சிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை தாராளமாக எழுதலாம். குழந்தைகளையும் தாராளமாக எழுத சொல்லலாம். ஏன்னா இந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கல்லில் லட்சமாங்கன்னு சொல்லலாம். அதாவது பணவரவு செல்வ வரவும் தருவது மட்டும் கிடையாது, நல்ல ஒரு அறிவையும் வாழ்க்கையில் வெற்றியையும் தரக்கூடிய அற்புதமான மகா மந்திரம். அதாவது ஒரே கல்லில் லட்சம் மாங்கான்னு கூட சொல்லலாம். அதனால் இந்த பதிவை தவற விடாமல் நான் எந்த முறையில் எழுத சொல்லியிருக்கணும் அதே முறையில் இதை நீங்கள் எழுதி கொண்டே வாங்க. அதே போல் வாயால் நீங்கள் சொல்லவும் செய்யலாம். எழுத முடியாத பட்சத்தில் நீங்கள் சொல்லவும் செய்யலாம். எழுதுவதன் மூலமாக அதீத பலனை பெற முடியும். அதனால தான் எழுத சொல்லியிருக்கேன். நிச்சயம் இதை நீங்கள் நம்பிக்கையோடு எழுதி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ மழை பொழியும். இனி உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.